அனைவருக்கும் வணக்கம். இப்போது கிடைத்த ஒரு வீடியோ ஒன்றை உடனடியாக உங்களுக்கு பகிர்கின்றேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ளே இடம்பெற்ற ஒரு சம்பவம். தன்னுடைய நண்பனுக்கு கை ஏதோ ஒரு விபத்தால் கையில் காயம் ஏற்பட்டிருக்கு. இரத்தம் கொட்ட கொட்ட தனது நண்பனை அழைத்து வருகிறார் இந்த பைக் ஓட்டுநர். பாருங்க, உள்ளே வந்துட்டார். அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு போதனா வைத்தியசாலைக்கு உள்ளே வந்துட்டார். வந்து தன்னுடைய நண்பர்களிடம் நண்பர் இறங்கி போகிறார். இவரிடம் ஏன் பைக்கை உள்ளே கொண்டு வந்தீங்க என்று அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் கேட்கிறார். அப்போ இன்னும் ஒரு நண்பர் வந்து, இல்லை மச்சான் வேணாம் வேணாம் போ மச்சான், ஒன்று வேணாம், ஒன்றும் பிரச்சனை வேணாம்னு சொல்கிறார். அதே மீறி அவர்கிட்ட போகிறார். என்ன பிரச்சனை உனக்கு என்று கேட்குறார். கேட்டு கிட்ட போகிறார், இன்னும் பேசுகிறார். பிரிண்டர், நான் நினைக்கிறேன் அந்த இடத்துல பிரிண்டராக தான் இருக்கும். அந்த பிரிண்டர் மெஷின் எடுத்து அந்த ஊழியரோட தலையில் அடிக்கிறார். ஒரு ரெஸ்லின் ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது தானே, ரெஸ்லின் காட்சி ஒன்று. இது ரெஸ்லின் காட்சி அல்ல, நாங்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஒரு அரசாங்க வைத்தியசாலையில் அத்துமீறி உள்ளே வந்தது மட்டுமில்லாமல் சைக்கிளில் உள்ளே வந்து அரசாங்க சொத்தையே எடுத்து அல்லது அரசாங்க உபகரணத்தை எடுத்து அரசாங்க ஊழியருக்கே தலையில் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய தில்லு வேணும். இது பெரிய ஒரு திறமை, இது பெரிய ஒரு திறமை, பெரிய ஒரு சாதனை. எங்களை பற்றி உலகம் பூராவும் எங்களை பற்றி பேச வேண்டும், எங்கள் பெருமையை பேச வேண்டும் என்றால் இது மாதிரியான வீடியோக்கள் மூலமாக எங்களோட பெருமைகளை பற்றி பேசுவாங்க. உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். எல்லாருக்குமே இல்லை, அது உங்களுக்கு ஏழுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஏழுமா? இல்லாட்டி எனக்கு ஏழுமா? யாருக்குமே இல்லாத ஒரு வேலையை அவர் செய்கிறார். பைக் எடுத்துட்டு வைத்தியசாலைக்குள்ளே வாரார். வைத்தியசாலை ஊழியர் கேட்குறாரா இருக்கும் இல்லையா, எப்படி உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி. தயவு செய்து கேட்குறான், இந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் அத்துமீறி நடந்து கொள்ளும் ஒவ்வொரு விடயத்தையும் எதிர்கால சந்ததியினரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை அவர்களும் செய்வார்கள். அதாவது இன்றைய பாடசாலை செல்லும் மாணவர்களும் இதே போன்று செய்வாங்க. அவங்கள நீங்கள் அடக்க முடியாது. அவங்கள அடக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல
நானும் செக்யூரிட்டி பார்க்கலே இருக்கிறேன்.
மிக கவலையான விஷயம்.